மக்களவைத் தேர்தலில் திமுக காங்கிரஸ் இடையே தொகுதி உடன்பாடு ஏற்பட்டது. திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தலில் திமுக காங்கிரஸ் இடையே தொகுதி உடன்பாடு ஏற்பட்டுள்ளது. திமுக கூட்டணியில் காங்கிரசுக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. திமுக காங்கிரஸ் இடையே தொகுதி உடன்பாடு ஏற்பட்டுள்ளது. காங்கிரசுக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இது குறித்த விரிவான தகவல்களை நமது செய்தியாளர் தேவாவிடம் கேட்கலாம். தேவா, இந்த தொகுதி பங்கீடு குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
திமுக காங்கிரஸ் இடையே நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை தொகுதிகளில் போட்டியிடுவது, காங்கிரசிற்கு எத்தனை தொகுதிகளை ஒதுக்குவது என்பது குறித்த பேச்சுவார்த்தையானது கடந்த 4 நாட்களாக டெல்லியில் நடைபெற்று வந்தது. 3 நாட்களுக்குள்ளாக தொகுதி உடன்பாடை முடிக்க திட்டமிட்டிருந்த நிலையில் மேலும் ஒரு நாள் நீட்டித்தது. குறிப்பாக தமிழகத்திலே பாமக அதிமுக கூட்டணி உறுதியான பிறகாக காங்கிரஸ் தரப்பிலிருந்து அதிக அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டது. ஆரம்பம் முதல் தொடக்கத்தில் காங்கிரஸ் தரப்பிலிருந்து 14 தொகுதிகள் கேட்கப்பட்ட நிலையில் அவர்கள் படிப்படியாக தங்களுக்கு தேவைப்படும் தொகுதிகளின் எண்ணிக்கையின் அளவை குறைத்து வந்தனர். அதேபோன்று திமுக தரப்பில் 6 தொகுதிகள் மட்டுமே தருவதாக உறுதியளிக்கப்பட்டிருப்பட்ட நிலையில் அவர்களும் காங்கிரசிற்கு அதிகமான தொகுதிகளை ஒதுக்க முன்வந்தனர். குறிப்பாக பாமக திமுக கூட்டணிக்கு வரக்கூடிய பட்சத்தில் அந்த கட்சிக்கும் தொகுதிகள் ஒதுக்க வேண்டியது இருந்த ஒரு சூழலின் காரணமாக காங்கிரசிற்கு ஒரு குறைவான எண்ணிக்கையில் இடங்கள் ஒதுக்க திட்டமிட்டிருந்தனர். பாமக இடமாறிய சூழலில் தற்பொழுது காங்கிரஸ் கட்சிக்கு 10 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டது. நேற்று நடைபெற்ற இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தையின் போது காங்கிரசிற்கு 11 தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டது. ஆனால் திமுக தரப்பிலிருந்து உறுதியாக 10 தொகுதிகள் மட்டுமே அளிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து காங்கிரஸ் திமுக இடையேயான பேச்சுவார்த்தை நேற்று நிறைவு பெற்றது. டெல்லியில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த தமிழக காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் KS அழகிரி இன்று அண்ணா அறிவாலயத்திலே திமுக தலைவர் ஸ்டாலின் முன்னிலையில் இந்த அறிவிப்பானது வெளியிடப்படும் என்று தெரிவித்திருந்தார். எனவே இன்றைக்கு அந்த அறிவிப்பானது வெளியிடப்பட இருக்கிறது. இதற்காக டெல்லியிலிருந்து காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர்கள் வேணுகோபால், முகுல் வாஸ்னிக் ஆகியோர் 12:30 மணி விமானத்திலே சென்னை வருகின்றனர். அவர்கள் திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்திலே திமுக தலைவர் ஸ்டாலினை சந்தித்து இந்த உடன்பாடு ஏற்பட்ட விவகாரங்கள் தொடர்பாக பேசுகின்றனர். அதற்கு அடுத்ததாக தமிழகத்திலே திமுக தலைமையில் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணியாது அமைகிறது என்ற காரணத்தின் காரணமாக திமுக தலைவர் ஸ்டாலின் இந்த காங்கிரஸ் கட்சிக்கு எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பது குறித்த அறிவிப்பினை அவர் வெளியிடுவார். அதற்கு அடுத்ததாக எந்தெந்த இடங்களில் போட்டியிடுவது என்பது குறித்த அறிவிப்பு பின்னர் வெளியிடப்படும். குறிப்பாக காங்கிரஸ் தரப்பிலிருந்து தாங்கள் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிட விரும்புகிறோம் என்ற ஒரு உத்தேச பட்டியலையும் அளித்திருக்கின்றனர். திமுக காங்கிரஸ் இடையேயான உடன்பாடு ஏற்பட்ட பிறகாக ஏற்கனவே திமுகவுடன் இணைந்து செயல்பட்டு வரக்கூடிய தோழமை கட்சிகளான மதிமுக, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுக்கப்படும் என்றும் தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக வரக்கூடிய 2-3 நாட்களுக்குள்ளாக தனது கூட்டணி உடன்பாட்டினை முழுமையாக முடித்து எந்தெந்த தொகுதிகள் ஒதுக்குவது என்பது குறித்த பேச்சுவார்த்தையும் தொடங்குவதற்கு திமுக திட்டமிட்டிருக்கிறது. வரும் 22ஆம் தேதி திமுக தேர்தல் அறிக்கையினுடைய ஆலோசனை குழு கூட்டமானது கூடவிருக்கக்கூடிய நிலையில் இந்த மாதத்திற்குள்ளாக அனைத்து பணிகளையும் முடித்துவிட்டு வரும் மார்ச் மாதம் 5ஆம் தேதி விருதுநகரில் ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி அதில் அதிகாரப்பூர்வமாக இந்த கூட்டணி அறிவிப்பு மற்றும் கூட்டணி தலைவர்களை மேடையேற்றவும் திமுக திட்டமிட்டிருக்கிறது.
தேவா, திமுக கூட்டணியில் காங்கிரஸ் எந்தெந்த தொகுதியில் போட்டியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது? அதற்கான அறிவிப்பு எப்போது வெளியாகும் என்று சொல்லப்படுகிறது?
காங்கிரஸ் கட்சியை பொறுத்தளவில் ஏற்கனவே தாங்கள் போட்டியிட்ட இந்த 2004 மற்றும் 2009 ஆகிய காலங்களில் போட்டியிட்ட தொகுதிகளைத்தான் அவர்கள் கேட்கிறார்கள். குறிப்பாக இந்த 2004ஆம் ஆண்டு அவர்கள் போட்டியிட்ட 10 தொகுதிகளிலும் அவர் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. எனவே அந்த தொகுதிகள் அப்படியே ஒதுக்க வேண்டும் என்றுதான் கேட்டிருக்கிறார்கள். எனவே காங்கிரஸ் ஏற்கனவே போட்டியிட்டு வரக்கூடிய தொகுதிகள் மீண்டும் அவர்களுக்கே ஒதுக்கப்படும் என்ற ஒரு நிலைதான் காணப்படுகிறது. குறிப்பாக காங்கிரஸ் போட்டியிடக்கூடிய ஒரு சில தொகுதிகளை மதிமுக மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகள் கேட்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. எனவே ஒரு சில தொகுதிகளில் மட்டுமே, ஒன்றோ இரண்டோ தொகுதிகளில் மட்டுமே அவர்கள் தொகுதி மாற்றம் ஏற்படுவதற்கான சூழல் இருக்கிறது. மற்றபடி ஏற்கனவே காங்கிரஸ் போட்டியிட்ட தொகுதிகளில் தான் மீண்டும் அவர்கள் போட்டியிட இருக்கிறார்கள்.
தொகுதி பங்கீடு குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்காக நன்றி தேவா.